Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். modi தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றுவதற்கு கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் பொறுப்புகளை அள்ளி கொடுத்ததாக இருக்கட்டும், அதே போல் பட்ஜெட்டில் கூட்டணி கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நிதிகளை அள்ளி கொடுத்ததாக இருக்கட்டும், இப்படி தன்னுடைய நாற்காலியையும் தன்னுடைய ஆட்சியையும் காப்பாற்றுவதற்கு கூட்டணி கட்சிகளை கட்டி காப்பாற்றி வருவது நம்ம எல்லோருக்கும் தெரியும் தானே. ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் கொடுத்த ஒரே ஒரு தீர்ப்புனால இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பாஜக கூட்டணி சிதறி போயிருக்கு. ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு வர்றதுனால நாம எந்த நிலைப்பாடை எடுக்கலாம் அப்படின்றது கூட தெரியாம வெளிவிதுங்கி போயிருக்கு இந்த பாஜக. அது எப்படிங்க தலைமை நீதிபதி கொடுத்த ஒரே ஒரு தீர்ப்புனால பாஜக கூட்டணி சிதறி போகும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, நிலைமைகள் இப்படி இருக்க சண்டிகரில் பேசின உள்துறை அமைச்சரான amit shah modi மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்பதை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரு. அப்படி அவர் அங்கு என்ன பேசினார், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்டிகரில் உள்துறை அமைச்சரான amit shah என்ன பேசினார் தெரியுமா? எதிர்கட்சியில பொறுத்த வரைக்கும் கூடுதலாக சில சீட்டுகளை ஜெயிச்சிருக்கிறாங்க, ஆனால் என்னமோ அவங்களே வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சதை போல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த 3 மக்களவை தேர்தலில் congress கட்சி பெற்ற சீட்டுகளை விட இந்த மக்களவையில் பாஜகவுக்கு அதிக எம்பிக்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு ஏன், அவங்களோட இந்தியா கூட்டணி இருக்கு தெரியுமா, அந்த கூட்டணி பெற்ற எம்பிக்களை விட பாஜக என்ற தனி கட்சி பெற்ற எம்பிக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கு. ஆனால் அவங்க ஆணவமாக பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த NDA ஆட்சியை பொறுத்த வரைக்கும் 5 வருஷம்லாம் தாங்காதுன்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்வது நான் ஒன்றே ஒன்று தான், என்னன்னா இந்த NDA ஆட்சியை பொறுத்த வரைக்கும் 5 வருடம் நிலையான ஆட்சியை கொடுக்கும். அது மட்டுமல்ல, 2029 தேர்தலையுமே பாஜக கூட்டணி ஆட்சியை அமைக்கும். நல்லா கவனிங்க, பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். 4வது முறையாக modi அவர்களே பிரதமராக வரப்போறாரு அப்படின்னு சொல்லி சண்டிகரில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு amit shah. amit shah பேசினதுல 3 விஷயங்கள் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் பாஜக 303 சீட்ல இருந்து 240 சீட்டா குறைஞ்சிருக்கு அப்படின்றதே ஏத்துக்கிற தயாரா இல்லை. நீங்க அண்ணாமலையா இருக்கட்டும், அமித்ஷா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், எல்லோருமே என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க உங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டா நான் இந்தியா கூட்டணியோட அதிகமான சீட்டை ஜெயிச்சிருக்கேன்றாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, அவன் வந்து 6வது பாஸு, நான் 10வது ஃபெயிலு அப்படின்ற மாதிரி இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக மீண்டும் கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கூட அமித்ஷாவால இந்த முறை எங்களுக்கு பெரும்பான்மை வந்து கிடைக்காம போயிருச்சு, ஆனா அடுத்த முறை நாங்கள் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்ற சொல்ல முடியலை. அந்த சொல்வதற்கான நம்பிக்கை அமித்ஷா கிட்ட இல்லை. எப்படி வரும்? இப்போ அதை சொன்னோம்னா அப்போ எங்களை நீ கழட்டி விட பார்க்குறியான்னு சொல்லி கூட்டணி கட்சிகள் போர்க்கொடி தூக்கிடுவாங்க. இன்னைக்கு வேற வழி இல்லாமல் எல்லா இடத்துலையுமே NDA என்டிஏன்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு modi முதல் அமித்ஷா வரைக்கும் எல்லோருமே தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்றதான் அமித்ஷாவுடைய பேச்சுலேருந்து ரெண்டாவது விஷயமா நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? modi 4வது முறையாக பிரதமராக வரான். அடுத்த வருஷமே அவர் பிரதமராக இருப்பாரா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் 75 வயசானா அவர் அரசியலிருந்து ஓய்வு பெற்றணும். அந்த வகையில் மோடிக்கு அடுத்த வருடம் 75 வயசாக போகுது. அதே சூழ்நிலையில தான் மோகன் பகவத்துக்கும் 75 வயசாக போகுது. அப்போ மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் பொறுப்புலேருந்து விலகும் போதே ஆர்எஸ்எஸ்க்கே தலைவர் பொறுப்புலேருந்து விலகுறாரு, நீங்க என்னங்க இன்னும் விலகாம இருக்கீங்க என்ற கேள்வி மோடியை நோக்கி வரும். அப்படியான கேள்விகள் வரப்போகுது அப்படின்றக்காண்டி தான் இப்போவே நிதின் கட்கரி அரசுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வர்றாரு. ஏன் இப்படியான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜக இப்படியான தோல்வி அடைஞ்சிருச்சுல, இந்த தோல்வி அடைஞ்சதுலேருந்தே கட்சியை தான் கட்டுப்பாட்டில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. என்னைய மீறி நீ செயல்பட்டதுனால தான் நீ இப்போ தோத்து போயிட்ட, நான் இல்லாமல் உன்னால் இயங்க முடியாது என்ற ஒரு கருத்தோட்டத்தை ஒட்டுமொத்த பாஜகவினர் மத்தியிலுமே ஆர்எஸ்எஸ் விதைச்சிட்டு வர்றாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ராஜஸ்தானுடைய மாநில தலைவர் மாற்றப்பட்டாங்க. அதே போல் பீகாரில் இருக்கக்கூடிய மாநில தலைவர் மாற்றப்பட்டாங்க. இப்படி மாற்றப்பட்டு புதிய மாநில தலைவராக வந்தவர் எல்லோருமே ஆர்எஸ்எஸ் உடைய பேக்ரவுண்டாக இருப்பவர்களாக இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட அண்ணாமலை மாற்றப்பட்டு ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டுடைய புதிய தலைவர் வரப்போகிறார் அப்படின்றதான் இப்போ பேச்சா இருக்கு. அப்போ கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஆர்எஸ்எஸ் எடுத்ததுனால அடுத்த வருஷம் மோகன் பகவத் விலகும் போதே மோடியும் விலகணும் என்ற குரல்கள் கண்டிப்பாக எழக்கூடிய சூழ்நிலையில மோடி நாலாவது முறையாக ஆட்சி அமைக்க போறாருன்னு சொல்லி அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, எதிர்கட்சிகள் NDA ஆட்சி 5 வருஷத்துக்கு நீடிக்காதுன்னு சொல்றாரு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, ஒவ்வொரு விஷயத்திலையுமே இந்த பாஜக கூட்டணி உடைந்து விடுமோ என்ற கவலை பாஜகவினருக்கு ஏற்படுது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துச்சு. தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வில் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, எஸ்சி கோட்டால உள் இடஒதுக்கீடை பண்ணலாம், மாநில அரசே அது பண்ணுவதற்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்துருந்தாங்கல்ல. இந்த தீர்ப்பு தான் இன்னைக்கு பாஜக கூட்டணியவே செதற வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மிக முக்கியமாக பீகாரில் இருக்கக்கூடிய எல்ஜேபி கட்சி, பாஸ்வானுடைய கட்சி, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை ஏற்க முடியாது, நாங்கள் உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய சொல்லி ஒரு சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸே பண்ணிட்டாங்க. அதில் பாஸ்வான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, தலித் இடஒதுக்கீடுல கிரீமி லாயர் அப்படின்ற ஆப்ஷனை கொண்டு வர முடியாது, அது தலித் இடஒதுக்கீடுல கொண்டு வரக்கூடாது. ஏன்னா என்னதான் தலித் வந்து ஒரு படிச்சிருந்தாலுமே ஒரு உயர் பதவியில் அடைஞ்சாலுமே சமூக அங்கீகாரம் என்பது அவர்களுக்கு இன்னமும் கிடைக்கவே இல்லை. ஒரு மணமகன் ஒரு குதிரையில வந்து ஊர்வலம் கூட போக முடியல. ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் கோயிலுக்கு சென்றா கூட அந்த கோயிலையே சுத்தம் செய்யக்கூடிய நிலைமை இன்று வரைக்கும் நிகழ்ந்துகிட்டு தான் இருக்குன்னு சொல்றாரு. எதை வச்சு இதை சொல்றாரு அப்படின்னா, முந்தைய குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்கு செல்லும் போது அவர் சென்று வந்த பிறகு அந்த கோயிலை கழுவி விட்டாங்கன்ற செய்தி வந்துச்சு. அதே போல இன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் அவர் ராமர் கோயிலுக்கு போகும்போது கருவறையை காமிக்காம வேற ஒரு ஸ்கிரீன் போட்டு வேற ஒரு ராமரை காமிச்சதெல்லாம் சமூக வலைதளம் நம்ம பார்க்க தானே செஞ்சோம். அப்ப இதையெல்லாம் சுட்டி காட்டி தான் பாஸ்வான் அவர்கள் சொல்றாரு. பாஸ்வான் அவர்கள் சொல்லக்கூடியது மிக முக்கியமான கருத்து தான். ஏன்னா பட்டியல் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னதான் பெரிய பதவியை அடைஞ்சாலுமே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரம் என்பது கிடைக்க மாட்டேது. ஏன்னா இப்ப குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு இந்தியாவிலேயே மிக உயர்ந்த பதவி அதுதான், பிரதமரை விட அதுதான் உயர்ந்த பதவி. அப்படிப்பட்ட குடியரசுத் தலைவராக திரௌபதி முர்மு அவர்கள் இருந்தும் கூட சமீபத்தில் புதிய நாடாளுமன்றத்தை திறப்பதற்கு கூட அவர் அழைக்கவே இல்லை. இப்படியான நிலைமை என்பது தொடர்ச்சியாக இருப்பதனால இந்த கிரீமி லேயரை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பாஸ்வான் சொல்வது மிக சரியானது தான். ஆனால் அந்த கிரீமி லேயர் என்பது தீர்ப்பில் சொல்லப்படலை, நீதிபதிகளோட கருத்தை தான் சொல்லப்படுறதுனால இது மிகப்பெரிய வேலிட் பாயிண்டா இல்லாம இருக்கு. சரி, பீகாரில் இருக்கக்கூடிய எல்ஜேபி கட்சி சொல்லக்கூடிய கருத்து தானே. அதே பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிதிஷ்குமார் கட்சி வேற மாதிரி சொல்றாங்க. நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனான கேசி தியாகி அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, 2008லயே எஸ்சி கோட்டால உள் இடஒதுக்கீடை நிதிஷ்குமார் கொண்டு வந்தாரு. அதாவது தலித்துகள் மற்றும் மகா தலித்துகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிச்சாரு. தலித்துகளை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பாஸ்வான் சமூகம் இருக்கிறாங்க, மகா தலித்துகளுக்கு அவங்களுக்கு இடஒதுக்கீடுலேருந்து எந்த திட்டமும் போய் சேராம ரொம்பவுமே ஏழ்மையா இருந்தாங்க. அதனால தான் அன்னைக்கே நிதிஷ்குமார் ரெண்டா பிரிச்சு மகா தலித்துகளுக்கு நிறைய சலுகைகளை கொடுத்தாரு. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பு என்பது நிதிஷ்குமார் அன்னைக்கு செஞ்சதுக்கான வெற்றி, எனவே இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமாருடைய கட்சி சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் ஆந்திரால சந்திரபாபு நாயுடு கட்சி அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, எஸ்சி கோட்டாவை பொறுத்த வரைக்கும் மாலா அப்படின்ற ஒரு சமூகம் தான் அதிகமான பலன்களை அடைஞ்சு வந்தாங்க. அப்போ 1997ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எஸ்சியவே வந்து 4 கேட்டகரியா வந்து ரிசர்வேஷன்ல பிரித்து வச்சாரு சந்திரபாபு நாயுடு. குறிப்பாக அதில் மண்டிகா என்ற சமூகத்துக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ 30 வருஷத்துக்கு முன்பே சந்திரபாபு நாயுடு சமூக நீதியை நிலைநாட்டினார். இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம், இதை நாங்கள் எலெக்ஷன் காம்பெயினில் சொன்னது தான், வாக்குறுதி தான் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடுடைய மகன் இதை வரவேற்று பேசியிருக்கிறாரு. அப்போ பாஜக கூட்டணியில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய எல்ஜேபி கட்சி ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது, நிதிஷ்குமார் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இப்படி ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு இருப்பதால இந்த எஸ்சி கோட்டா ரிசர்வேஷன் ஜட்ஜ்மெண்ட்ல நம்ம என்ன சொல்வது, நம்மளுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு சொல்வதற்கு கூட பாஜக பயந்து கொண்டு சொல்லாமல் இருக்கிறாங்க. எங்கே நம்ம சொன்னோம்னா பாஜக கூட்டணி உடஞ்சு போயிடும், ஒரு ஆளாவது கோச்சிட்டு வெளியேறிடுவாங்கன்னு சொல்லி பயத்தில் இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், 2023ஆம் ஆண்டு தெலுங்கானா சட்டப்பேரவை தேர்தலில் அங்கே தெலுங்கானாவை வச்சு modi என்ன சொன்னார், மண்டிகான்ற சமூகம் வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு உள் இடஒதுக்கீடை கொடுப்பது என்பது நியாயமானது தான், அரசியலமைப்பு சபை இதை வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுனீங்களா இல்லையா? அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசின நீங்கள் இன்னைக்கு ஏன் வாய் திறக்க மாட்டீங்க? உங்களுடைய நாற்காலி பதவி பறிபோயிரும் அப்படின்ற காண்டியா?
வெறுமன கூட்டணிக்குள்ள மட்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலைங்க. சந்திரசூட் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது rahul gandhi நீண்ட நாளாக வைக்கக்கூடிய கோரிக்கைக்கு வலு சேர்ப்பதா இருக்கு. rahul gandhi வழிக்கு modi யை கொண்டு வர வைக்குது. எப்படி அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்து உள்ளீடு ஒதுக்கீடு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்பாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக பலன்களை அடையக்கூடிய சமூகம் என்ன பண்ணும், எனக்கு நீங்கள் வந்து கம்மியாக கொடுத்துட்டீங்க, அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி பேச்சுகள் உருவாகும். அப்போ என்ன ஆகும், சரிசமமாக கொடுப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு சமூகமுமே கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிடும். அப்போது வேற வழி இல்லாமல் இந்த தீர்ப்பால சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய பாஜக அரசு எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. rahul gandhi நீண்ட நாட்களாக வைத்த கோரிக்கை இது. rahul gandhi இந்த கோரிக்கையை வைத்ததற்காகவே உன்னுடைய சாதி என்பதே உனக்கு தெரியாது, நீ சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கிறியான்னு சொல்லி அனுராக் தாக்கூரை விட்டு ஏவியது பாஜக, நமக்கெல்லாம் தெரியும். இப்படியெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது என்பதற்காக rahul gandhi யை அவ்வளவு பாடாப்படுத்துனீங்க. இன்னைக்கு rahul gandhi அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வழிக்கு நீங்க வரக்கூடிய கட்டாயத்திற்கு இந்த தீர்ப்பு உங்களை தள்ளி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த தீர்ப்பு இன்னொரு விஷயத்தையும் செஞ்சிருக்கு. தென்னிந்தியாவில் பாஜக ஒரு நிலைப்பாடு எடுக்க வைக்குது. வட இந்தியாவில் கூட்டணிகள் மட்டுமல்லாது அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களிடையே பாஜக அம்பலப்பட்டு போய் நிற்குது. ஏன்னா நீங்க தென்னிந்தியாவை எடுத்துட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. பாஜகவுமே தென்னிந்தியாவில் வரவேற்குது. ஆனா வட இந்தியாவோட நிலைமை என்ன ஆகுது தெரியுமா? வட இந்தியாவில் கூட்டணி கட்சிகள் ஆளுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா. இன்னொரு பக்கம் பொதுமக்கள் மத்தியிலையும் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பாஜக 400 சீட்டு வெற்றி பெற்றால் இடஒதுக்கீடே இல்லாம ஆக்கிடுவாங்கன்ற பிரச்சாரம் என்பது ரொம்ப வலுவாக எடுபட்டது அப்படின்றது தேர்தல் தோல்விக்கான காரணமாகவே NDA கூட்டணி கட்சி தலைவர்களே சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பாஜக என்ன நிலைப்பாடு இந்த விஷயத்தில் எடுக்க போகுது? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமையே உள்இட ஒதுக்கீட அங்கீகாரம் பண்ணிடுவாங்களா? அப்படி பண்ணாங்கன்னா அதிக பலனடைஞ்ச சமூகமோ அல்லது பலனே அடையாமல் இருக்கக்கூடிய சமூகமோ எல்லாமே பாஜகவுக்கு எதிராக திரும்பக்கூடிய அபாயம் என்பது ஏற்படும். அப்ப இங்க ஓட்டர் பேஸே அடி வாங்க போகுது. இதை பறைசாற்றும் விதமாக தான் மாயாவதி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன தெரியுமா கொடுத்துருக்குறாங்க? அதாவது தலித் வழக்கு என்பதற்காகவே இந்த வழக்கில் பாஜக சரியான வாதங்களை எடுத்து வைக்கல, அதனால தான் தீர்ப்பு இப்படி வந்திருக்கு. இந்த தீர்ப்பை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். உடனடியாக இந்த பாஜக அரசு, ஒன்றிய பாஜக அரசு என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ்சி கோட்டாவை ஒழுங்கா இப்போ இருக்கிற மாதிரியே பண்ணி அதை 9th ஸ்கெடியூலில், அதாவது 9வது அட்டவணையில் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தாதான் யாராலையும் அதை மாற்ற முடியாது. தலித் மக்களுக்கு பாஜக உண்மையான ஒரு விசுவாசியாக இருந்துச்சுன்னா இதை செய்வாங்க, பார்ப்போம் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு தீயை பற்ற வச்சுட்டாரு. இப்போ பாஜகவோட நிலைமை என்னன்னா, நாம தென்னிந்தியாவில் எடுத்த நிலைப்பாடு மாதிரி வட இந்தியாவில் எடுக்க முடியலை. வட இந்தியாவில் கூட்டணி கட்சிகள்லாம் போர்க்கொடி தூக்க ஆரம்பிக்கிறாங்க, பொதுமக்களுமே நம்மளுக்கு எதிராக திரும்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் rahul gandhi சொல்வதை போல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். அப்ப என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி வெளி விதுங்கி போயிருக்கு இந்த பாஜக. இதுல ரொம்பவுமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பீகார்ல அடுத்த வருஷம் தேர்தல் நடக்க போகுது. இதுல இப்போ கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கா? பாஜக இருக்காங்க, நிதிஷ்குமார் இருக்காங்க, அதே போல் பாஸ்வான் கட்சி இருக்குது. இந்த பாஸ்வான் கட்சி இந்த தீர்ப்பை எதிர்க்கிறாங்க. முக்கியமாக நிதிஷ்குமாருக்கு எதிராக பாஸ்வான் கட்சி மாறியதற்கான மெயின் காரணமே என்னன்னா, 2008ஆம் ஆண்டு பாஸ்வான் சமூகம் அதிகமான அந்த எஸ்சி கோட்டாவை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் மகாதலித்துன்னு தனியாக பிரிச்சுட்டாரு. நமக்கு கிடைக்க வேண்டிய கோட்டாவை பிரித்ததுனால தான் இந்த பாஸ்வான் சமூகமே, இந்த பாஸ்வான் கட்சியே நிதிஷ்குமாருக்கு எதிராக மாறுச்சு. அதனால தான் 2020 நடைபெற்ற தேர்தலில் பாஜக கூட்டணியை ஆதரித்த பாஸ்வான் கட்சி நிதிஷ்குமாருக்கு எதிராக மட்டும் வேட்பாளரை நிப்பாட்டி அந்த கட்சியை தோற்கடிச்சாங்க. அதனால தான் அங்கிருந்து அவர் வெளியேறி லாலு பிரசாத்திட்ட வந்து சேர்ந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ மறுபடியும் அதே பிரச்சனை வந்திருக்கு. ஒரு பக்கம் நிதிஷ்குமாருடைய கட்சி இதை வரவேற்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாஸ்வானோட கட்சி இதை எதிர்க்கிறாங்க. இப்போ கூட்டணி ஆட்சியில் நிதிஷ்குமாருடைய ஆட்சியில் பாஜக இருக்கு. இப்போ நிதிஷ்குமார் பக்கம் எடுத்தோம் அப்படின்னா பாஸ்வானோட கட்சி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. பாஸ்வானுக்கு ஆதரவாக போனாங்கன்னா பாருங்க, முத மாதிரி 2020 எப்படி பாஸ்வானை வச்சு நம்மளை தோக்கடிச்சாங்களோ அதே போல் பாஜக நம்மளை இப்போ தோக்கடிக்க போகுதுன்னு சொல்லி நிதிஷ்குமார் அலர்ட் ஆயிடுவார். அப்போ ரெண்டு பக்கமே போக முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கு இந்த பாஜக. இதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும் நிதிஷ்குமாருடைய அரசு இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது சாதிவாரி சர்வே எடுத்தாங்க. அந்த சாதிவாரி சர்வே அடிப்படையில் இடஒதுக்கீடு 50% 65% அதிகரித்தாங்க. ஆனால் இப்படி அதிகரித்த அந்த கோட்டாவை ஜூன் 20ஆம் தேதி பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து அமல்படுத்தக்கூடாது, சரி கிடையாது அப்படின்னு சொல்லி. இதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் பீகார் அரசு போச்சு. ஆனால் உச்சநீதிமன்றத்திலையுமே ஜூலை 29ஆம் தேதி இந்த பாட்னா நீதிமன்றம் போட்டாங்கள ஒரு உத்தரவு, அதுக்கு தடை விதிக்கலை. அதனால் இந்த இடஒதுக்கீடு அதிகப்படுத்தக்கூடிய தடை என்பது தொடர்ந்துகிட்டு இருக்கு. இப்படி தொடர்வதால் இந்த ஓபிசி சமூகம், இபிசி சமூகம் எல்லாமே இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு எதிராக, குறிப்பாக நிதிஷ்குமாருக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. லாலு பிரசாத் யாதவ் என்ன சொல்றாரு, நீ கூட்டணியில தானே இருக்க, உடனடியாக 9th ஸ்கெடியூலில் இந்த கோட்டாவை கொண்டு போயிட்டானா கோர்ட்டால் எதுவும் பண்ண முடியாது, நீ செய்ய வேண்டியதானே, ஏன் செய்ய மாட்டேன்னு சொல்லி லாலு பிரசாத் யாதவுடைய கட்சி நிதிஷ்குமாருக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நிதிஷ்குமாரோட கட்சியும் பாஜகவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே மாயாவதி எஸ்சி கோட்டாவை 9th ஸ்கெடியூலில் சேர்க்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் இந்த இடஒதுக்கீடு அதிகப்படுத்தின சதவீதத்தையும் 9th ஸ்கெடியூலில் சேர்க்க சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த ஒட்டுமொத்த பாஜக கூட்டணியும் வெளிவிதுங்கி இருக்கு. ஏன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஓபிசி, இபிசி, எஸ்சி, எஸ்டியோடைய வாக்குகள்லாம் எப்படி கிடைக்க போகுது அப்படின்றத இந்த ரெண்டு இடஒதுக்கீடு விஷயங்களுமே தீர்மானிக்க போற இருப்பதனால ஏதாவது ஒரு நிலைப்பாடை பாஜக எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு உருவாயிருக்கு. அப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாடு அவங்க எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ்வான் கட்சிக்கும் நிதிஷ்குமார் கட்சிக்கும் பிரச்சனையாகவும் கூட்டணி உடையக்கூடிய வாய்ப்புகள் என்பதும் உருவாக தான் போகுது. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் பாஜக கூட்டணிக்கு எதிராகவே வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய எல்லா வேலையிலும் இறங்கிட்டாருங்க. அது என்ன அப்படின்னா, ஜார்க்கண்டுடைய தேர்தல் என்பது நடக்க இருக்கு. இந்த தேர்தலில் நிதிஷ்குமார் தனித்து போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது பாஜகவிலேருந்து கிளர்ச்சி செஞ்சு பாஜக ஜனதா மோர்ச்சா அப்படின்ற கட்சியை உருவாக்கிய சர்யூ ராய், இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜகவுடைய ஜார்க்கண்ட் சிஎம் இருந்தார்ல, அவர் ஜாம்செட்பூர் கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டார். அவர் எதிர்த்து இவர் போட்டியிட்டு சிஎம்ஏ தோற்கடித்து எம்எல்ஏ ஆனவர் தான் இந்த சர்யூ ராய். இன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய கட்சியை அப்படியே நிதிஷ்குமார் கட்சியோட இணைச்சிட்டாரு. இப்போ என்ன ஆக போகுதுன்னா, நிதிஷ்குமார் கட்சியுடைய தலைவராக, ஜார்க்கண்டுடைய தலைவராக சர்யூ ராய் வர்றாரு. சர்யூ ராய் தலைமையில் அங்கே நிதிஷ்குமார் கட்சி தனித்து போட்டியிடக்கூடிய சூழல் உருவாகுது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் சர்யூ ராயை சேர்க்காது. ஏன்னா அவர் வந்து நமக்கு எதிரானவர், நமக்கு எதிராகவே கிளர்ச்சி செஞ்சு இது பண்ணவர், சிஎம்ஏ தோற்கடிச்சவர், ஆட்சியை பறிகொடுக்க வச்சதில் அவர் மெயினான காரணம் என்பதற்காக கூட்டணியில் சேர்க்க மாட்டாங்க. அப்போ நிதிஷ்குமாருடைய கட்சி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இது என்னங்க பெரிய விஷயம்னு சொல்லி கேட்குறீங்களா? ஜார்க்கண்ட் தேர்தலில் நிதிஷ்குமார் எப்படி இருந்தாலும் பாஜகவை அட்டாக் பண்ணி தான் பிரச்சாரம் பண்ணி ஆகணும். ஏன்னா ஜேஎம் கட்சி காங்கிரஸும் வேணாம் பாஜகவும் வேணாம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் அவர் கேட்டாங்கன்றக்காண்டி ஏதாவது ஒரு விஷயத்தில் பாஜகவை தாக்கி பேசினா கூட அது பீகாரில் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தலுக்கு எதிரொலிக்கும். இப்படியான விஷயங்கள்லாம் இருப்பதனால பாஜகவுக்கு இது மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்போ இங்கே சந்திரசூட் அவர்கள் கொடுத்த ஒற்றை தீர்ப்புனாலேயே பாஜக கூட்டணி சிதறக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் என்பது பெருசாக இருக்கு. எந்த நிலைப்பாடையும் பாஜகவால் எடுக்க முடியாத சூழல் உருவாகிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சண்டிகரில் அமித்ஷா என்ன சொல்றாரு, நாங்கள் 2029 ஜெயிப்போம், 2029 modi பிரதமர் ஆவார், இந்த ஆட்சி 5 வருஷத்துக்கு நீடிக்கும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அமித்ஷாவுக்கு நம்ம சொல்வது ஒன்று தான், எதிர்கட்சிகள்லாம் உங்களை வந்து உடைக்கணுன்ற தேவையே இல்லை. rahul gandhi தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் வலுவான எதிர்கட்சியை உட்காருவோம், இந்த ஆட்சியை நாங்கள் உடைப்பதற்கான எந்த வேலையிலும் ஈடுபட மாட்டோம், ஆனால் இந்த ஆட்சி அதுவாகவே உடையும் அப்படின்னு சொல்லி rahul gandhi சொல்லிட்டாரு, லாலு பிரசாத் யாதவும் சொல்லிட்டாரு. எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணி ரொம்ப நாளைக்கு நீடிக்காதோ அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழுந்திருக்கு. அது மட்டுமல்ல, இனி வரப்போற காலங்களிலுமே இன்னும் பல சவால்கள் வருவதனால எப்படி மோடிஜி அவர்கள் தன்னுடைய நாற்காலியை காப்பாற்ற போறார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.